panithuligal பனிரெண்டாவது மூல உபதேசமான திருச்சபை ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆவிக்குரிய ஒழுங்கு. சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவது. ஒன்று கொரிந்தியர் பதினான்கு நாற்பது. ஆலோசனை கூட்டங்களுக்கான ஒழுங்கு விதி கையேடு என்கிற புத்தகம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல வெளியானது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல அமெரிக்க இராணுவ மேஜரான ஹென்றி மார்டின் ராபர்ட் என்பவரை ஒரு திருச்சபை கூட்டத்திற்கு தலைமை தாங்கும்படி கேட்டுக்கொண்ட போது உருவான யோசனை தான் இது. பாராளுமன்ற நடைமுறைகளை ஆராய்ந்த அவர் எல்லா வகை அமைப்புகளிலும் ஒழுங்கு இருப்பதற்கு ஒரு கையேடு அவசியம் என்பதை உணர்ந்தார். அவருடைய புத்தகமானது செனட்டின் விதிகளை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது. ராபர்ட்டின் ஒழுங்கு விதிகள் என்று பெயரிடப்பட்ட அப்புத்தகம் நிறுவனங்கள் பலவற்றுக்கும் வழிகாட்டியாக இருந்தது. அந்த புத்தகம் ஐம்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பிரதிகளை விற்றுள்ளது. பதினோரு முறை திருத்தப்பட்டுள்ளது. இயேசு பரலோகம் சென்ற பிறகு திருச்சபையில உடனடியாக ஒழுங்கு தேவைப்பட்டது. சீடர்கள் அந்த அமைப்பின் மூலம் செய்த முதல் மாற்றம் யூதாசை மாற்றியது. அப்போஸ்தலர் ஒன்று வசனங்கள் பதினைந்துல இருந்து இருபத்தி ஆறு வரை வாசிக்கலாம். திருச்சபை வளர்ந்து வந்ததால வளருகிற திருச்சபையின் அன்றாட தேவைகளை சந்திக்கிற அதே வேளையில சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதும் இயலாத விஷயம்னு அப்போஸ்தலர் உணர்ந்தாங்க. எனவே அவங்க ஜெபத்திலும் தேவவசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் தரித்திருக்கும்படி பந்தி விசாரணை செய்வதற்கு ஏழு பேரை தேர்ந்தெடுத்தாங்கன்னு அப்போஸ்தலர் ஆறு வசனங்கள் இரண்டுலையும் நாலுலையும் வாசிக்கலாம். திருச்சபை ஆசியாவிலும் ஐரோப்பாவிலும் தொடர்ந்து வளர்ந்த போது புதிய திருச்சபைகளுக்கு தலைவர்கள் தேவைப்பட்டாங்க. எனவே அந்தந்த சபைகள்ல மூப்பர்கள் நியமிக்கப்பட்டாங்கன்னு அப்போஸ்தலர் பதினாலு இருபத்தி மூணுல வாசிக்கலாம். திருச்சபையில நெருக்கடிகள் ஏற்பட்ட போது திருச்சபைகளின் பிரதிநிதிகள் அப்போஸ்தலர்களுடன் சேர்ந்து கூடி ஆலோசனை பண்ணி திருச்சபைக்கு வழிகாட்டுகிற தீர்மானங்களை செய்தாங்கன்னு அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் வசனங்கள் ஆறு முதல் இருபத்தி ஒன்பதுல வாசித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராபர்ட்டின் ஒழுங்குமுறை விதிகள் திருச்சபை விவகாரங்களை கையாளுவதற்கான வழிகாட்டுதலை நிறுவுவதில் முக்கிய பங்களிக்க முடியும் என்றாலும் ஆதிகால திருச்சபைக்கு முக்கிய வழிகாட்டியாக இருந்தவர் ஆவியானவர். திருச்சபையின் பணிக்காக கூடுகிற ஒவ்வொரு கூடுகையிலும் முதல் ஒழுங்கு ஜெபிக்க வேண்டும். அப்போது எல்லாம் ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கும். அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி ஒன்றுல அப்படித்தான் செஞ்சாங்க. இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்க எவ்வகையான திருச்சபை கூட்டங்கள்ல கலந்திருக்கீங்க? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் பதினெட்டு வசனங்கள் பதிமூன்று முதல் இருபத்தி ஏழு, நீதிமொழிகள் பதினைந்து இருபத்தி ரெண்டு, அப்போஸ்தலர் பதிமூன்று வசனங்கள் ஒன்று முதல் மூன்று கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.